நாளை முதல் குடிக்க மாட்டேன். இது
ஐயோ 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 ஐயோ.
அந்த தானா போற காலை இழுத்து வச்சு போடணும்க்கா.
ஆமாங்கா, இந்த சினிமால கேட்ட மாதிரி மானாமதுரையிலயும் மாயவரத்துலயும் பொண்ணு கேட்டாங்க. ஆனா எங்க அப்பா இன்னைக்கு ஒரு குடிக்கார தூக்கி என் தலையில கட்டிட்டாரு.
சரி. மயிலே கண்ணு தெரியல மயிலே, மயிலே கண்ணு தெரியல மயிலே. மாலை.
அம்மா வந்துட்டீங்களா குழந்தைங்களா? போய் கை கால் கழுவி ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க. சரிம்மா. அம்மா வந்துட்டீங்களா? இந்தாங்க ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க.
அம்மா, நீங்க எது செஞ்சாலும் நல்லா இருக்குமா.
சரிங்க தங்கங்களா.
இந்தாங்கம்மா.
போதும் போதும் எனக்கு ஊட்டினது, நீங்க சாப்பிட்டு போய் படிங்க.
நாளை முதல் குடிக்க மாட்டேன். இது
ஐயோ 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 ஐயோ, கீழே வீந்துட போறியா? டெய்லி இதே பாட்டை பாடிட்டு குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன்னு தான் சொல்றேன். ஆனா குடிச்சிட்டு தான் வரேன். நீ பசங்க ஸ்கூல்ல குடிக்கிற சாப்பாடை சாப்பிட்டு வருங்க. ஒரு வேளை சாப்பாடு செய்ய காசு கொடுக்கறதுக்கு கூட வக்கு இல்லை, குடிக்கிறதுக்கு மட்டும் எங்கேருந்தியா வருது உனக்கு காசு?
தங்கம், நானும் குடிக்க கூடாது குடிக்க கூடாதுன்னு தான் தங்கம் நினைக்கிறேன். அந்த சைட் போனா கால் தானா போகுது தங்கம், தானா போகுது.
என்ன தானா போகுதோ? சரி நீ குடிச்சிட்டு வந்துட்டேன், நாளைக்காச்சும் குடிக்காம வா, போய் படுப்போம்.
சரி, வேற நம்மள போய் படுக்க சொல்லிட்டா. இது வேற நம்ம கூடி வந்துருது. ச்சே, இது வேற, ச்சே, இதெல்லாம் செட்டே ஆகாது. நம்ம ஸ்டைலே நம்ம
அக்கா, அக்கா.
வாங்கம்மா.
என்னக்கா வீட்டுல பிரச்சனையா? திருப்புல்ல ஒரே சத்தம், அதான்க்கா கேட்கலாம் வந்தேன்.
ஆமாங்கா, அதை கேட்டா நானும் வந்தேன்.
எந்த வீட்டுலமா பிரச்சனை இல்லாம இருக்கு? எல்லா வீட்டு ஆம்பளைங்களும் குடிச்சிட்டு குடிச்சிட்டு நம்ம உயிரை வாங்குறானுங்க.
இது அண்ணன் வேற தினமும் பாட்டு பாடிட்டே வராராமே, கால் தானா போகுதுன்னு. அந்த தானா போற காலை இழுத்து வச்சு போடணும்க்கா.
ஆமாங்கா, இந்த சினிமால கேட்ட மாதிரி மானாமதுரையிலயும் மாயவரத்துலயும் பொண்ணு கேட்டாங்க. ஆனா எங்க அப்பா இன்னைக்கு ஒரு குடிக்கார தூக்கி என் தலையில கட்டிட்டாரு.
இவங்களை கட்டி வச்சதுக்கு நம்ம அப்பா கிட்ட தான் போய் கேள்வி கேட்கணும்.
நம்ம நிலைமைய பார்த்து கூட அந்த ஆண்டவனுக்கு கருணை இல்லாம போச்சே.
ஆமாங்கா, நம்ம வாழ்க்கை பூரா இதே கஷ்டம் தான்க்கா. சரிக்கா, வீட்டுல நிறைய வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன். எல்லாம் என் தலையெழுத்து, என் தலையெழுத்து.
நம்ம வாழ்க்கையில எப்பதான் வெளிச்சம் வருமோ. சரிக்கா, எனக்கும் வீட்டுல வேலை இருக்கு, நானும் வரேன்.
சரிம்மா.
காட்சி ரெண்டு, மறுநாள் காலை.
யோ, எங்கயா காலையிலே கிளம்பிட்ட?
மயிலே, மச்சான் பையனுக்கு காது குத்த நீ வரியா மயிலே?
எனக்கு என்ன ஒண்ணு மாதிரி வேலை வெட்டி இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா? வீட்டுல துணி தைக்கணும், பசங்க வந்தா அவங்கள பார்க்கணும். நீ போயிட்டு வா, நான் வரல.
சரி மயிலே, நான் போயிட்டு வரேன். சரி மயிலே, நான் போயிட்டு வரேன். மச்சான் பையனோட காது குத்த சும்மா மஜாவா இருக்கும்.
அம்மா, என்ன குழந்தைங்களா குடிச்சிட்டு வந்துட்டீங்களா? வாங்க, உங்களுக்கு தலைவாரி விடுறேன். சண்டை போடாதீங்க, உங்க அப்பா தான் என் உயிரை வாங்குறானா, நீங்களும் இப்படி பண்றீங்களே, சண்டை போடாம வாங்க.
பாய்மா.
நீங்களாச்சும் நல்லா படிச்சு எனக்கு நல்ல பேர் வாங்கிட்டாங்கம்மா.
சரிம்மா, நீங்க சொல்றபடியே பண்றோமா.
பத்திரமா போயிட்டு வாங்க.
பாய்மா.
காட்சி மூன்று, காட்சி மாலை.
யோ, நான் அப்பயே சொல்லிட்டு வந்தேன் குடிக்காத குடிக்காதன்ட்டு, இன்னைக்கும் குடிச்சிட்டு வந்துட்டியா நீ?
எப்படி மயிலே குடிக்காத இருக்க முடியும்? மச்சான் பையனோட காது குத்தலாச்சு மயிலே.
சரி, நீ குடிச்சிட்டு வந்துட்ட, நாளைக்கு இந்த ஆச்சு குடிக்காம வா.
சரி மயிலே, கண்ணு தெரியல மயிலே, மயிலே கண்ணு தெரியல மயிலே, மயிலே கண்ணு தெரியல மயிலே.
என்னையா ஆச்சு உனக்கு? என்ன ஆச்சு? என்னத்த குடிச்சிட்டு வந்த?
மயிலே கண்ணு தெரியல மயிலே, மயிலே கண்ணு தெரியல மயிலே.
தனுஷா மைக்காடி.
அப்பா அப்பா, தங்கங்களா உங்களை பார்க்க முடியல தங்கங்களா?
ஐயோ, என் புருஷனுக்கு காது கேக்குமே. ஏய், என்னத்தையா குடிச்ச?
ஐயோ, காது கேட்கலையே.
ஐயோ, குடிச்ச? ஐயோ, நான் அப்பவே சொன்ன குடிக்காத குடிக்காதன்னு, கேட்டியா என் பேச்ச?
காது கேட்கலையே.
ஐயோ என்னாச்சு? மைக்கு பேச்சு மூச்சு இல்லாம இருக்கே, என்னாச்சு என்னாச்சு? ஐயோ என்னாச்சு?
ஐயா ஐயா, நம்ம ராமசாமி வீட்டு காது குத்து விழாவில் கலந்துக்கிறவங்களுக்கு ஒருத்தர் கண்ணு தெரியல, ஒருத்தர் காது கேட்கல, ஒருத்தர் மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலங்க ஐயா.
நம்ம ஊர் மக்களுக்கு குடிக்காத குடிக்காதன்னு எத்தனை தடவை சொன்னாலும் கேட்கவே மாட்றாங்க. முதல்ல ஒன் not eight phone பண்ணேன்.
ஹலோ, நாங்கள் கீழ்சாத்தூர்லேருந்து பேசுகிறோம் சார். எங்கள் ஊர் மக்களுக்கு எல்லாருக்கும் வாந்தி மயக்கமாக இருக்குது, கொஞ்சம் உடனே வாங்க. இந்த வீடு தான் டாக்டர்.
இந்த வீடும் doctor.
Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். Be safe. Don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
டாக்டர் அம்மா, மிக்க நன்றி அம்மா.
உங்களால தான் எங்க புருஷன் உயிர் பொழைச்சாங்க.
உங்க ஊர் தலைவர் தக்க சமயத்துல கால் பண்ணதால தான் எங்களால வந்து காப்பாத்த முடிஞ்சிச்சு. ஃபர்ஸ்ட் உங்க ஊர் தலைவருக்கு நன்றி சொல்லுங்க. நன்றி ஐயா.
பரவாயில்ல, இது என் கடமை தான். எதுக்கு நன்றி எல்லாம் சொல்றீங்க?
ஐயா ஐயா, இந்த சமயத்துல எனக்கு ஒரு யோசனை தோணுது.
என்ன?
இனி யாரெல்லாம் குடிக்கிறாங்களோ அவங்கள இந்த ஊரை விட்டு தள்ளி வச்சிடலாம்.
சரியா சொன்னேன். இந்த சமயத்துல நான் ஒரு தீர்மானம் எடுத்திருக்கேன். இனிமேல் இந்த ஊர்ல யாரும் குடிக்க கூடாது. அப்படி குடிச்சீங்கன்னா இந்த ஊர்ல இருந்து தள்ளி வச்சிருவேன்.
ஐயா ஐயா வேண்டாம் ஐயா, இனிமேல் நாங்க அந்த மாதிரி குடிக்க மாட்டோம்யா. நீங்க சொல்ற மாதிரி எங்க பொண்டாட்டி சொல்றதை கேட்கிறோம் ஐயா.
மயிலே, என்ன மன்னிச்சிடு மயிலே, இனிமேல் நான் குடிக்க மாட்டேன் மயிலே, மன்னிச்சிடு மயிலே. இப்பயாச்சும் புத்தி உள்ள மனுஷன் காமிச்சிட்டேன், இனிமேலாச்சும் குடிக்காம இரு.
குயிலே, இனிமேல் சத்தியமா நானும் குடிக்க மாட்டேன் குயிலே, என்னையும் மன்னிச்சிடு குயிலே.
சரிங்க, இனிமேல் நீங்க புது மனுஷனா வாழுங்க.
மைனா, நானும் சத்தியமா இனிமே குடிக்க மாட்டேன் மைனா.
இனிமேல் குடிக்காதீங்க, நம்ம சந்தோஷமா வாழலாம்.
மேதையை அழிக்கும் போதை, போதை அது உன் சாவின் பாதை. போதையின் பாதை தவிர், கல்வி என்னும் பாதையால் நிமிர். போதை நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு. போதையை ஒழிப்போம், மனநிறைவோடு வாழ்வோம். வாழ்க பாரதம், வளர்க இளைஞர் சமுதாயம்.
இந்த- இந்த நாடகத்தை கண்டு களித்த அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம்.
இப்போ நீங்க பார்த்த இந்த ஆக்ட் வந்து பாத்தீங்கன்னா போதைப் பொருள் ஒரு விழிப்புணர்வுக்காக நம்ம பள்ளி மாணவிகள் எல்லாம் பண்ணாங்க. தொரப்பாடி மேல்நிலை பள்ளி மாணவியர்கள்லாம் வந்து சூப்பரா பண்ணாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இவங்களோட அவேர்னஸ் வீடியோக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப தேவை. இது மாதிரி மேலும் மேலும் இவங்க வந்து விழிப்புணர்வு மாணவர்களுக்கு சொல்லணும். மாணவ செல்வங்கள் அதை கடைபிடிச்சு பின்பற்றி நல்ல வழியில போகணும்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you.